நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, 2.5 வயசு குழந்தை ஒன்று வாஷிங் மிஷினுக்கு உள்ளார போய் சிக்கிக்குது. அந்த குழந்தைய உயிருடன் மீட்டாங்களா இல்லையா, இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, அதை பத்தின டீட்டெயில்ஸை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க, ஏன்னா இது அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. சீனாவுலேயும் சிங்கப்பூர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறையவே நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முதல் சம்பவம் நியூசிலாந்தில் நடந்த இந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் கிறிஸ்கைட் அங்கு அப்படின்ற ஒரு பகுதியில் தான் நடந்திருக்குது. இந்த கிறிஸ்டர்ட் அப்படின்ற பகுதியில் 5 வயசுக்கு கீழே உள்ள அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக போயிட்டு வாஷிங் மிஷினில் வந்து ஒளிஞ்சிருக்குது. இந்த விஷயம் வந்து அந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியல. இது தெரியாமல் குடும்பத்தில் உள்ள ஒரு ஆள் வாஷிங் மிஷினை வந்து ஆன் பண்ணிடுறாங்க. உடனே வந்து சத்தம் கேட்கவும் உடனே மிஷினை ஆஃப் பண்ணிட்டு வந்து வாஷிங் மிஷினை பார்க்கும்போது படு காயத்தில் வந்து அந்த குழந்தைய வந்து மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே வந்து அந்த குழந்தைய ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பரிதாபமாக வந்து உங்களுடைய குழந்தை இறந்து போயிடுச்சு, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக நீங்கள் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தை பற்றி பத்திரிக்கையில் ஒரு ஆர்டிக்கலாக வந்து கொடுத்துருக்காங்க. பெற்றோர்கள் வந்து விழிப்புணர்வோடு இருங்க, ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குழந்தை யாரு, அதோட உண்மையான வயசு என்ன, வாஷிங் மிஷினை போட்டது யாரு அப்படின்ற தகவலை மட்டும் வெளிவிடவே இல்லை. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகும் அப்படின்றதால அந்த இடத்துல வந்து மூடி மறைச்சிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டர்ஸ் அப்படின்ற பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவில் வந்து நடந்திருக்குது. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ரெண்டு விளாண்டுக்குதுங்க. அப்போ ஒரு குழந்தை தன்னை யாரும் கண்டுபிடிக்க கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய வீட்டு வாஷிங் மிஷின் உள்ளார போயிட்டு வந்து ஒளிஞ்சிக்குது. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியவே இல்லை. டோரை வந்து அதேவே லாக் பண்ணிடுது. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோரை வந்து அந்த குழந்தையால திறக்க முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் வந்து பொத்து பொத்துல வந்து தட்டி கேட்டிருந்துருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக இந்த குழந்தை தட்டுற சத்தம் வந்து கேட்டுருது. அதனால மிஷினை வந்து யாருமே போடவே இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை இருக்கிறத வந்து பார்த்துட்டு உடனடியாக வந்து அங்கே உள்ள எமர்ஜென்சி நம்பருக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து போலீஸு இந்த ஃபோர்ஸ் டீமுக்கு வந்து அமுச்சு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து அந்த வாஷிங் மிஷினை வந்து லாபகரமாக வந்து திறந்துருக்காங்க, கட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஏன்னா உள்ள லாக் பண்ணதால அதால் வந்து திறக்க முடியல அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை அந்த வாஷிங் மிஷினை அந்த ரப்பரால் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து லாபகரமாக வந்து மீட்டிருக்காங்க. நல்லபடியாக அந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகலை. ஆனால் நியூசிலாந்து அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்ற தகவல் வந்து வெளியாயிருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்காக பதிவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து குழந்தைய அஜாக்கிரதையாக வந்து விட்டுட்டு போயிடுறீங்க ஒவ்வொரு இடத்துலையுமே. அதனால் நிறைய மரணங்களும் நிறைய குழந்தைங்களுக்கு தீங்கும் விளைவிக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு போனால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ அதனால் நாம தான் வந்து குழந்தைங்க மேலே அக்கறையோடையும் கேரோடையும் இருக்கணும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை மேலே ஒரு கண்ணு இருக்கணும். ஸோ சப்போஸ் நீங்கள் வேறு யார்ட்டையாவது வந்து குழந்தைய விட்டுட்டு ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா அது நம்பிக்கையான ஆளா, பொறுப்பாக பார்த்துக்குவாங்களா, அதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்து போகணும். ஏனோ தானோன்ற ஆளுங்கள்ட்ட விட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.